அனைவருக்கும் வணக்கம். இது Porthozhil. இன்னைக்கு கூலின்னு ஒரு படம் இல்லைங்க, ஒரு பாடம் பார்த்தோம். அது என்னங்க ஒரு திரைப்படத்தை போய் பாடம்னு இவர் சொல்றாருன்னு யோசிக்கிறீங்களா? அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த படத்தோட கதையை பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தோட கதைக்கு பின்னாடி ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி இருக்குதுங்க. அதாவது எண்பதுகள் தொண்ணூறுகளில் கமலஹாசன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நடிப்பார். ரஜினி வந்து சில காட்சிகளில் வந்தாலும் ரொம்ப அலட்சியமாக ஸ்கோர் பண்ணிட்டு போவார். கமலஹாசன் பரிசோதனை முயற்சிகள்லாம் செய்வார். ரஜினி வழக்கமான கதைகளில் மட்டும் நடிப்பார். அந்த படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும். கமலஹாசன் நடித்த படங்கள்லாம் ஒரு ஆவரேஜ் ஹிட் ஆகும். அப்போ ஒரு தீவிரமான கமலஹாசனோட ஃபேன் ஒருத்தர், ஃபேன் பாய் அவர் ஒருத்தர் இருந்தார். சிறுவனாக இருந்த அந்த ஃபேன் பாய் ஒரு காலத்தில் வளர்ந்து அவரே ஒரு மாபெரும் இயக்குனராக மாறுறார். அப்போது தான் சிறு வயதிலேருந்து ரசிச்சுட்டு வந்த கமலஹாசனுக்காக ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட் ஒரு படம் ஒன்று த எடுக்கணும்னு சொல்லி அதற்கு ஏற்றார் போல ஒரு கதையை தயார் பண்ணி கமலஹாசனை நடிக்க வச்சு அழகு பார்க்குறாரு. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுது. இப்போ தான் சின்ன வயசுலேருந்து வெறுத்து வன்மம் வளர்த்து கொண்ட ரஜினியை பழி வாங்குற தருணம். ரஜினியை பழி வாங்குறதுக்காக ஒரு படத்தை இயக்குறாரு. அந்த படத்தோட பெயர் தான் கூலி. என்னடா இவரு கூலி படத்தை பத்தி ஏதாவது சொல்லுவாருன்னு பார்த்தா கூலி படத்திற்கு பின்னாடி ஒரு பழி வாங்குற கதையை பத்தி இவர் பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னு நீங்க நினைக்கக்கூடும். உண்மையிலேயே ரஜினி ஒரு ஆகச்சிறந்த கலைஞன். தனது திரைப்பட வாழ்க்கையில ஐம்பதாவது ஆண்டுல அவர் இருக்கிறார். ரஜினிகாந்த் என்கின்ற அந்த மாபெரும் கலைஞன் அறிமுகமான காலகட்டங்கள்ல வித்தியாசமான பல படங்கள்ல நடிச்சிருக்கிறார். அவர் தொடக்க கால படங்கள் சிலவற்றெல்லாம் இன்னைக்கும் பார்க்கிறப்போ அவ்வளோ புதுசா இருக்கும். சொல்ல போனா அதுல மிக முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய படம் தான் மகேந்திரன் இயக்கத்துல வந்த முள்ளும் மலரும். இன்னைக்கு நீங்க உட்காந்து பாருங்க, ரஜினி என்கின்ற அந்த மாபெரும் கலைஞன் எப்படி திரை முழுக்க விஸ்வரூபம் எடுத்திருக்காங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியும். ரஜினியோட ஒவ்வொரு அசைவும் வித்தியாசமா இருக்கும். அதுவரை தமிழ் திரையுலகம் வரைந்து வைத்திருந்த அத்தனை இலக்கணங்களையும் முறியடிச்சிட்டு தன் நடை உடை பாவனையால அந்த திரையையே வசீகரமா மாத்திய ஒரு அற்புதமான கலைஞன் ரஜினிகாந்த். திரைப்பட கல்லூரியில முறையா திரைப்பட கலையை கற்றுக்கொண்டு அதன் மூலமாக சினிமாவில் அறிமுகமாகி பாலச்சந்திரால் அறிமுகம் செய்யப்பட்டாலும் வணிக ரீதியான திரைப்படங்கள்ல நடித்து தனக்கென தனி அடையாளங்கள் முத்திரைகள் பதித்து கொண்டவர் ஐயா ரஜினிகாந்த் அவர்கள். அவரோட தொடக்க கால படங்கள் எல்லாமே மிக சாதாரணமான மனித வாழ்க்கையை பற்றி பேசக்கூடிய திரைப்படங்கள். இதற்கு முன்னாடி நான் சொன்ன முள்ளும் மலருமா இருக்கட்டும், அதில் ஆறிலிருந்து அறுபது வரையா இருக்கட்டும், இன்னும் பல்வேறு படங்கள் அவருடைய தனி திறமையினால வெற்றி பெற்ற படங்களா இருந்திருக்கு. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு ரஜினிகாந்த் வந்து வணிக ரீதியான படங்கள்ல கவனம் செலுத்துறாரு. அதாவது பாட்டு, சண்டை, சின்ன சின்ன சென்டிமெண்ட் காட்சி, நகைச்சுவை காட்சி, இதையெல்லாம் உள்ளடக்கிய ஒரு தொகுப்பா ஒரு திரைக்கதை தயாரிக்கப்படும். அதற்கு வந்து எஸ்பி முத்துராமன் டைரக்ட் பண்ணுவார், இளையராஜா இசையமைப்பார். அது போன்ற ஒரு வழக்கமான திரைப்படங்கள்ல ரஜினிகாந்த் நடித்து வசூல் மன்னனா திகழ, இன்னொரு பக்கம் கமலஹாசன் வந்து முக்கியமான திரைக்கதைகளை தேர்வு செய்து அதை வடிவமைத்து திரைப்படத்துறையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போறதற்கான முயற்சிகளை ஒரு பக்கம் அவர் செய்து கொண்டிருந்தார். இந்த இரண்டு பேரை வைத்து தான் தமிழ்நாட்டின் திரையுலகமே சுழன்று கொண்டிருந்தது. இப்படி இருவரும் புள்ளிகளாக இருந்த ரஜினிகாந்த், கமலஹாசன் என்கின்ற தன்னிகரற்ற இரண்டு நடிகர்களால தமிழ் திரையுலகம் எல்லா மற்ற எல்லா திரையுலகத்தினராலும் ஆச்சரியமாகவும் அதே சமயத்துல வியப்பாகவும் பார்க்கப்பட்ட ஒரு பொன்னான காலகட்டம் உண்டுங்க. குறிப்பா ரஜினிகாந்த் அவர் வந்து எல்லாரும் ரசிக்கக்கூடிய திரைக்கதைகளை தேர்வு செய்வார். ஒரு படத்துல பாட்டு நல்லா இருக்கணும், சண்டை காட்சிகள் சுவாரஸ்யமா இருக்கணும், பெண்களுக்கென்று சென்டிமெண்ட் காட்சிகள் இருக்கணும், அதே போல நகைச்சுவை காட்சி இருக்கணும். குடும்பமா பார்த்துட்டு அந்த திரைப்படத்தை பார்த்துட்டு வரப்ப குடும்பமே மகிழ்ச்சியோட ஒரு கொண்டாட்ட மனநிலையோட திரும்ப வேண்டும் என்பதில் ரஜினிகாந்த் ரொம்ப கவனமா இருப்பார். அவரோட மன்னன் திரைப்படத்தை இந்த நேரத்தில் நான் நினைவூட்ட விரும்புகிறேன். ஒரு மன்னன் திரைப்படம் வந்து ஒரு ஆக்ஷன் படமாகவும் வச்சுக்கலாம், ஒரு குடும்ப ரீதியான காவியமாகவும் வச்சிருக்கலாம், அதே சமயத்தில் பாடல்களால் புகழ்பெற்ற படமாகவும் வச்சுக்கலாம், அதே சமயத்தில் வந்து அம்மா சென்டிமெண்ட்டு, கவுண்டமணி நகைச்சுவை என்று ஃபுல் பேக்கேஜ் ஒரு படத்தில் எல்லாமும் இருக்கக்கூடிய ஒரு கா ஒரு படமாக அந்த படம் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கமல் கமல் வந்து பேசும் படம், குணா, மகாநதின்னு வரிசையா பரிச்சார்த்த முயற்சிகளை நிறைய செய்தவர். இந்த இரண்டு பேருமே தமிழ் திரையுலக ஒவ்வொரு கட்டத்துல அடுத்தடுத்த நிலைகளுக்கு கொண்டு போனவங்கள முக்கியமானவங்க. இதுல என்ன விபத்து ஏற்பட்டுச்சுன்னா, ஒரு காலகட்டத்திற்கு பிறகு தமிழ் திரையுலகம் கார்ப்பரேட் கையில சிக்குது. இந்த கார்ப்பரேட் கையில சிக்கின பிறகு பல கோடி ரூபாய் இந்த தமிழ் திரையுலகத்துல முதலீடு செய்யப்படுது. எனவே அது வரைக்கும் கதைக்கும் திரைக்கதைக்கும் வசனத்திற்கும் இசையமைப்பிற்கும் ஒளிப்பதிவுக்கும் பாடல்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்த தமிழ் திரையுலகம் கதாநாயக பிம்பங்கள்ல போய் சிக்கிக்குது. இந்த கார்ப்பரேட் துறையை சேர்ந்த முதலாளிகள் இந்த கதாநாயக பிம்பத்தில் உள்ள கதாநாயகர்கள் மீது கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை முதலீடு செய்ய அதை இயக்குவதற்காக பல்வேறு புதிய இயக்குநர்கள் தேவைப்பட்டாங்க. இவர்களுக்கு கதை சொல்ல தேவையில்லை, காட்சியமைப்பு தேவையில்லை, ஒளிப்பதிவை பற்றிய நுட்பம் தேவையில்லை, எதை பற்றியும் எந்த அறிவும் தேவையில்லை. கதாநாயக பிம்பம் அந்த படத்துல நிலைநிறுத்தப்படணும். அந்த நிலைநிறுத்தப்படுவதற்காக படங்கள் தயாரிக்கப்பட்டன. அதனால்தான் மிக மோசமான திரைப்படங்களா சமீப காலங்களில் வெளிவந்து கொண்டிருக்கின்றன.
தமிழ் திரையுலகம் லாபகரமாக இயங்கிய எண்பதுகள் மற்றும் தொண்ணூறுகளில் பாலச்சந்தர், பாலு மகேந்திரா, மகேந்திரன், பாரதி ராஜா, மணிவண்ணன், பாக்கியராஜ், சுந்தர்ராஜன் என்று எண்ணற்ற இயக்குனர்கள் தமிழ் திரையுலகில் புதிய கதை சொல்லல் மூலமாக, புதிய காட்சி அமைப்புகள் மூலமாக காவியங்களாக எடுத்து தள்ளினாங்க. அதற்கு தனது பொன்னான இசையால் இசைஞானி இளையராஜா மெருகேத்தி கொடுத்தாரு. அதனால ஒவ்வொரு படமும் ஒரு காவியமா நிலைநிறுத்தப்பட்டு பார்ப்பவர்கள் மனசுல பளிச்சென்று பதியும் வண்ணம் படங்கள் தயாரிக்கப்பட்ட காலங்கள் இருந்தது. ஆனா இப்ப வர படங்கள்லாம் என்ன பாட்டு என்ன கதைன்னு யாராலையும் விவரிக்கவே முடியாது. இப்போ இந்த கூலி படத்தை பத்தி நம்ம பேச வந்திருக்கோம் பாருங்க. இவ்வளோ நீண்ட நேரமா இந்த படத்தோட கதை என்னன்னு ஒரு கோர்வையா என்னால சொல்ல முடியல. காரணம் என்னன்னா இந்த படத்துல கதையே இல்லை. எண்பதுகள் தொண்ணூறுகள்ல டேப் ரிகார்டர் பயன்படுத்தப்பட்ட காலங்கள்ல அதிகமா ஒளிச்சித்திரங்கள் கேட்கக்கூடிய ஒரு வழக்கம் எல்லா குடும்பங்கள்லையும் உண்டு. அந்த காலத்துல இந்த சுஜாதா, ஜெய்சங்கர், மோகன், பூர்ணிமா போன்றோர் நடித்த விதின்னு ஒரு படம், அதுல வந்து நீதிமன்ற காட்சிகள் பரபரப்பா இருக்கும். அந்த படத்தோட ஒளிச்சித்திரம் இல்லாத வீடே இருக்க முடியாது. அதே போல விசு இயக்கிய பல படங்கள் வந்து ஒளிச்சித்திர கேசட்டுகளா விற்கப்பட்ட காலம் அது. ஒரு படத்தோட கதையை புரிஞ்சுக்கணும்னா அந்த படத்தோட கேசட்டை எடுத்து போட்டு அந்த வசனத்தை கேட்டாலே போதும், ஒரு படம் பார்த்த திருப்தியை அந்த வசனங்கள் கொடுக்கின்ற ஒரு காலகட்டம் இருந்தது. ஆனா இப்ப நம்ம கூலி படத்தை பத்தி வச்சுப்போமே, கூலி படத்தை வந்து ஒளிச்சித்திரமா கேட்க நம்ம முயற்சி பண்றோம்னு வச்சுங்க. கூலி படத்தோட வசனங்கள் மற்றும் இசை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஒளிச்சித்திரமா போட்டு ஒரு கேசட்லேயோ சிடிலேயோ பதிவு பண்ணி நம்ம கேட்க தொடங்கணும்னு வச்சிங்களேன், படத்தை பத்தி எதுவுமே புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா படம் முழுக்க சண்டை, ரத்தம், சாராயம் எப்படி குடிக்கிறது, பீடி எப்படி குடிக்கிறது, சிகரெட் எப்படி குடிக்கிறது, எதை எதை கள்ளக்கடத்தல் பண்றது, எதை எதை வந்து சட்ட புறம்பான தொழிலை பண்றது, இதை பத்தி தான் நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியும். அது காட்சி அமைப்புகள்ல தான். ஒரு காலத்துல வசனம் ரீதியா திரைப்படத்தை நகர்த்தியவர்கள் இருக்கிறாங்க, காட்சி மொழி மூலமா திரைப்படத்தை நகர்த்தியவங்க இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வசனம் ரீதியா காட்சியை நகர்த்தினவங்க வந்து இந்த விசு மற்றும் பல்வேறு இயக்குநர்கள் வந்து வசனத்தின் மூலமாக காட்சி அமைப்பை நகர்த்துவாங்க. பாலச்சந்தர் போன்றவர்கள்லாம் அதை பெரிய யுக்தியா பயன்படுத்தினாங்க. இன்னைக்கு நீங்க சர்வர் சுந்தரத்தை எடுத்து பாருங்க, ஒவ்வொரு வசனமும் ரொம்ப ஆழமான உட்கருத்துடைய வசனமா இருக்கும். அதே போல விசு இயக்கிய பல படங்கள் வந்து நம்ம இன்னைக்கும் பார்க்கிறப்ப ரொம்ப புத்துணர்ச்சியோட இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குடும்ப பிரச்சனையை வைத்துக்கொண்டு, வரதட்சணை பிரச்சனையை வைத்துக்கொண்டு, அல்லது வந்து வீட்டில் இருக்கின்ற ஒரு விதவை பெண்ணை பற்றி, அல்லது வந்து திருமணமாகாத ஒரு பெண்ணை பற்றி, திருமணமாகாத ஆணை பற்றி, ஆண்கள் வரதட்சணை கேட்கறத பத்தின்னு ஒவ்வொரு விசு படமும் ஒவ்வொரு குடும்ப பிரச்சனையை மையமாக வச்சு இருக்கும். அதை நீங்க ஒரு ஒளிச்சித்திரமா கேட்டாலும் நமக்கு வந்து ஒரு குடும்பத்தையே புரிஞ்சு கொள்ளக்கூடிய சூழல் இருக்கும். இப்படி வசனம் ரீதியாக அவங்க நகர்த்தினாங்க. இன்னொரு புறத்துல காட்சியல் ரீதியா இப்ப நீங்க மூன்றாம் பிறை படத்தை நீங்க பார்த்தீங்கன்னு வச்சீங்கன்னா ஒவ்வொரு காட்சியும் ஒரு கிரீட்டிங் கார்டு மாதிரி நீங்க வச்சுக்கலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஊட்டி இவ்வளவு அழகா இருக்கா, அதுவும் குறிப்பா பாலு மகேந்திராவோட ஊட்டி இவ்வளவு அழகா இருக்கேங்கிற மாதிரி நம்மளால வியக்க முடியும். மூடுபனியா இருக்கட்டும், அதே போல பி சி ஸ்ரீராம் ஏ ஒளிப்பதிவுல வந்த பல படங்கள் வந்து இன்னைக்கும் காட்சி அழகுல அவ்வளவு பிரமிப்பா இருக்கும். எப்படி இந்த வேலையை பண்ணாங்க, எப்படி இப்படி அழகழகா காட்சிகளை உருவாக்குனாங்கிறத பத்தி நம்ம ஆய்வு செய்து கொண்டே போகலாம். ஒரு பக்கம் வசன வசன ரீதியா, இன்னொரு பக்கம் காட்சியல் ரீதியா, இது ரெண்டும் தழைத்து ஓங்கிய ஒரு காலம் உண்டு. ஆனா இந்த காலத்துல இப்போ எடுத்துக்காட்ட அந்த கூலி திரைப்படத்தை எடுத்துப்போமே, வசனமா எடுத்துக்கிட்டாலும் கேட்க முடியாது. சரி, இந்த காலத்துல தொழில்நுட்பம் வளர்ந்த இந்த காலகட்டத்துல காட்சியல் ரீதியா ஏதாவது புதுமையா செஞ்சிருக்கிறாங்க அல்லது வந்து அழகா செஞ்சிருக்கிறாங்க, படம் பார்க்குறப்ப நம்ம முகத்துல வந்து ஒரு சின்ன புன்சிரிப்பு தோன்றுது அப்படின்னு ஏதாவது ஒரு காட்சி எங்கேயாவது இருக்கான்னு தேடி பார்த்தா எங்குமே இல்லை. படம் ஓடுகின்ற அந்த ரெண்டரை மணி நேரத்துக்கு மேல தலைவலியை தவிர நமக்கு மிச்சம் அந்த படம் வேற எந்த அனுபவத்தையும் தராது. இந்த படத்தோட கதையை பத்தி நம்ம யோசிச்சோம்னா கதையே எதுவுமே இல்லைங்க. ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு துறைமுகத்தை காட்டுறாங்க. அந்த துறைமுகத்துல வந்து ஒரு பெரிய ஒரு சட்டத்திற்கு புறம்பா வேலை செய்யற ஒரு குழு இருக்கு. அந்த குழுவின் தலைவரா நாகார்ஜுன் இருக்கிறாரு. அப்ப சில பேர் கொல்லப்படுறாங்க. அந்த கொல்லப்படுறப்ப சத்யராஜ் என்கின்ற ரஜினிகாந்தோட நண்பரும் வந்து இப்படி ஏதோ விஷயத்துல செத்து போறாரு. அப்ப ரஜினிகாந்த் சாவுக்கு வரவர் தன் நண்பனின் மரணத்துல ஏதோ ஒரு மர்மம் இருக்குன்னு சொல்லி ஆராய போக சத்யராஜின் மகளா வருகிற அந்த சுருதிகாசனை வைத்துக்கொண்டு ரஜினிகாந்த் வந்து அந்த நாகார்ஜுன் தலைமையிலான அந்த கும்பலை வந்து எப்படி அழித்து ஒழிக்கிறாருங்கிற மாதிரி ஒரு சுத்தி வளைச்சு ஏதோ நம்மளா புரிஞ்சுக்கலாம் ஒரு கதை அப்படின்னு பண்ணியிருக்கிறாங்க. இதுல ரஜினி போன்ற ஒரு மேன்மையான கலைஞன் நடிப்பதற்கான எந்த விதமான ஸ்பேஸும் இல்லைங்கிறதான் நமக்கு ஏமாற்றம். ஒரு ஐம்பது ஆண்டு கால திரைப்பட வாழ்க்கையை கொண்ட ரஜினிகாந்துக்கு அவருடைய கலை பயணத்துல ஒரு மணிமகுடமா ஒரு வைரமா இந்த படம் திகழ்ந்திருக்கணும். ஆனா இல்லைங்கிறது தான் நம்மை போன்ற திரைப்படத்தை ரசிக்கக்கூடியவர்களுக்கு ஏமாற்றமா அமைஞ்சிருக்கு. இந்த காணொலியின் தொடக்கத்துல இந்த கூலி படத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பழிவாங்கும் கதையை பத்தி நான் சொன்னேன். அதாவது கமல் ரசிகனா வளர்ந்த ஒரு சிறுவன் வளர்ந்து பெரிய இயக்குனராக மாறி ரஜினிகாந்தை பழிவாங்குற மாதிரி ஒரு கதையை சொன்னேன். அந்த இயக்குனர் வேற யாரும் இல்லை, இந்த கூலி திரைப்படத்தின் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் தான். இந்த படத்துல இயக்குவதற்கு அல்லது பாராட்டுவதற்கு கதைன்னு சொல்வதற்கோ அல்லது திரைக்கதைன்னு சொல்வதற்கோ அல்லது வசனம்னு சொல்வதற்கோ ஏதுமே இல்லை. இந்த படம் முழுக்க ஒழுங்கற்ற காட்சிகள், ஒரு காட்சி கோர்வை கூட இல்லை, ஒரு காட்சிக்கும் அடுத்த காட்சிக்கும் இடையில எந்த கோர்வையும் இல்லை. இந்த படத்துல சத்யராஜ் கதாபாத்திரம் இருக்கு பாருங்க, ரொம்ப தட்டையா அமைக்கப்பட்டிருக்கு. அந்த கதாபாத்திரம் ஒரு விஞ்ஞானின்னு சொல்லலாமா அல்லது வந்து அவர் ஒரு அறிவியல் அறிஞர்னு சொல்லலாமா? அவர் வந்து ஒரு மின்சார நாற்காலியை தயாரிக்கிறாரு. அந்த மின்சார நாற்காலி எதுக்குன்னா, அந்த மின்சார சுடுகாடு இருக்கு பாருங்க, அது போல மின்சார நாற்காலி மொபைல் சுடுகாடாம். அந்த மொபைல் சுடுகாட்டில் போனோம்னா வச்சோம்னா அந்த பொணங்கள்லாம் வந்து உடனே வந்து சாம்பலாகி கொடுத்துருவாங்களாம். சேர் மாதிரி ஒன்று இருக்கும், அதில் வந்து அந்த இறந்து போன உடலை வச்சோம்னா ஒரு அடுத்த ஒரு ஐந்து சில நொடிகளில் வந்து அது சாம்பலாக கொடுக்குற மாரி ஒரு மின்சார நாற்காலியை வந்து சத்யராஜ் கண்டுபிடிச்சிருப்பாரு. அதை அரசாங்கம் ஏற்றுக்காது. ஏன்னா அதை வைத்து ப- தீயவர்கள் வந்து அதை தவறாக பயன்படுத்தி விடக்கூடுங்கிறதுக்காக அரசாங்கம் அதை ஏற்றுக்காது. அதை வந்து வில்லன்கள் கைப்பற்றி தான் செய்யக்கூடிய கொலைகளுக்கு அந்த உடலை மறைப்பதற்கு வந்து அந்த நாற்காலியை பயன்படுத்துகிறாங்க. அது சத்யராஜை மிரட்டி அதில் வந்து சத்யராஜ் கொல்லப்படுறாரு. அதில் போய் வந்து ரஜினிகாந்த் வந்து எதற்காக தன் நண்பன் கொல்லப்பட்டாரோ அதற்காக அவர் பழி வாங்குறாரு. அதற்கு பின்னாடி அஹ், எதுவுமே நினைவு கூற முடியாத அளவிற்கு ஃப்ளாஷ்பேக் ஆச்சு. அந்த ஃப்ளாஷ்பேக் காட்சியில் வர அந்த ரஜினிகாந்தா இருக்கட்டும், சத்யராஜியா இருக்கட்டும், அஹ் உபேந்திராவா இருக்கட்டும், அந்த அனிமேஷன் ஒர்க்கெல்லாம் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ண படத்தில் வந்து இப்படி பாடாவதியாக பண்ணி வச்சிருக்காங்களே தான் அனுதாபப்பட முடியுது. சுத்தமாக அனிமேஷன் ஒர்க் அவுட் ஆகலை. அந்த கிராஃபிக்ஸ் காட்சிகள் எடுபடவே இல்லை. அதோட மட்டும் இல்லாமல் படத்தில் ஆங்காங்கே வந்து பல காட்சிகள் வந்து புரியாமல் இருக்கு. இதில் வர சத்யராஜ் கதாபாத்திரம் நல்லவரா கெட்டவரானே புரிஞ்சிக்க முடியாது. அவர் வந்து ஒரு விஞ்ஞானியா அல்லது ஒரு அறிவியல் அறிஞரா அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப குழப்பமான ஒரு காட்சி. அவர் தயாரிக்கிற அந்த இரும்பு நாற்காலியை எதற்காக வில்லன்கள் பயன்படுத்த அவர் அனுமதிக்கணும், அதுக்கு எதற்காக அவர் காசு வாங்கணுங்கிற மாதிரி பல்வேறு குழப்பங்கள். குறிப்பா இதுல வர ரஜினிகாந்த் கதாபாத்திரம் வந்து அந்த படத்தின் இறுதி காட்சியில வர அமீர்கான் வருவார், தாகாங்கிற மிகப்பெரிய ஒரு தாதாவா. அந்த தாதாவே ரஜினிகாந்தை பார்த்து பயப்படுற அளவுக்கு இருக்கிற ரஜினிகாந்த் வந்து ஒரு நள்ளிரவுல, மழை பெய்கிற நள்ளிரவுல சுருதிஹாசனோட சத்யராஜ் மகளோட சேர்ந்து போய் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இந்த சௌபின் நடிச்சிருப்பார் மலையாள நடிகர், அவரோட க அவரோட உடலை வந்து ரெண்டு பேரும் வந்து புதைப்பாங்க அந்த காட்சியில். அப்போ நமக்கு தோணும், ரஜினிகாந்த் இவ்வளோ பெரிய தாதாவாச்சா, இவர் ஏன் ஒரு ஆளை வச்சு கூட புதைச்சிருக்கலாமே, வேற ஏன் ஒரு பொண்ணை அழைச்சிட்டு வந்து நடு ராத்திரில வந்து நள்ளிரவுல வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து மம்புட்டியை வச்சுட்டு எதுக்கு புதைக்கணுங்கிற மாதிரி நமக்கு கேள்விகள்லாம் எழுது. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா இந்த சௌபின் இவர் மலையாள திரைப்படத்துல மிக முக்கியமான ஒரு நடிகருங்க. அவர் வந்து மிக முக்கியமான நிறைய திரைப்படத்துல நடிச்சிருக்கிறாரு. இந்த புகழ்பெற்ற நடிகர் சௌபின் வந்து மலையாளத்துல வந்து பிரேமம், கும்பளங்கி நைட்ஸு, மஞ்சுமல் பாய்ஸ், எலா விடா பூஞ்சிரான ஒரு படம். அந்த படம்லாம் ரொம்ப அற்புதமான படம். நுட்பமான முக உணர்வு மூலமா தனது திறமையை வெளிப்படுத்தி மலையாள திரையுலகில் ஒரு குறிப்பிடத்தகுந்த நடிகராக இவர் நடிக்கிறார். அவரை அழைச்சிட்டு வந்து ஒரு படம் முழுக்க நடிக்க வச்சு எந்த காட்சியும் அவருக்கு எடுபடாம, அவரை வில்லன்னு சொல்றதா, சைக்கோன்னு சொல்றதா, அவரை யாருன்னு சொல்றதுன்னு தெரியாம, போலீஸ்னு சொல்றதா, அவர் எது எதிரியும் அவரை பொருத்த முடியாதுங்க. அப்படி ஒரு தட்டையான திரைக்கதை அமைப்பு. திரைக்கதைன்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. லோகேஷ் கனகராஜுக்கு நம்ம தீவிரமா அறிவுறுத்தது என்னன்னா, நீங்க வந்து ஒரு படத்தோட கதையை அமைக்கிறப்ப காட்டுகிற கவனம் இந்த படத்துல சுத்தமா உங்களுக்கு எடுபடலை. மேலும் இந்த படத்தை ஒரு அவசர காலத்துல அந்த அவசர கதியில செய்வாங்கள ஒரு வேலை செய்வாங்கள, அது போல குழப்படியா செஞ்சு ஒரு பார்க்க முடியாத ஒரு படத்தை தயாரித்து ஒரு தமிழ்நாட்டின் உச்ச நடிகராக இருக்கக்கூடிய ரஜினிகாந்தின் பொன்விழா காலத்தை வந்து நீங்க வந்து ஸ்பாயில் பண்ணிட்டீங்க, வீணாக்கிட்டீங்கிற சாபம் உங்க திரைப்பட வாழ்க்கையில என்னைக்கும் இருக்கும். இந்த படத்துக்கு இசை வந்து அனிருத்துன்னு சொல்றாங்க. சண்டை காட்சிகள் கூட பரவாயில்லைங்க, ஒரு வயசான ஒரு கதாநாயகனா இருக்கிறாரு, அவருக்கு ஏற்ற மாதிரி சண்டை காட்சியில் வச்சிருக்காங்க. அந்த அன்பறிவு அவங்க ஏதோ அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஏதோ பண்ணியிருக்கிறாங்க, அதை கூட ஏதாவது பார்க்க முடியுதுங்க. ஆனால் இசைங்கிற பேர்ல ஒரே கூச்சலுங்க. எதுக்கு அந்த இசை வருது, எதற்கு வந்து கத்துறாங்க, எதற்கு வந்து நடக்கிறப்போ ஒரு கத்துறாங்க, அவர் வந்து சண்டை போடுறப்ப கத்துறாங்க. ஒரு நடிகனை வந்து எப்படியெல்லாம் பாழ்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் அந்த படத்தோட பின்னணி இசை இருக்குங்க. இந்த பின்னணி இசை ட்ராக்கை தனியாக உட்காந்து கேட்கக்கூட முடியாது. இன்னைக்கு நம்ம இளையராஜாவோட அந்த கோல்டன் பீரியட்ஸ்ல வந்த சில பின்னணி மியூசிக்கை மட்டும், அந்த மௌனராகம்னு பார்த்தா நம்ம மனசுக்குள்ள இசை வரும், பயணங்கள் முடிதலைன்னு பார்த்தா நம்ம மனசுக்குள்ள இசை வரும். அதே போல ஒவ்வொரு திரைப்படத்தை பத்தி நினைச்சாலும் இளையராஜாவோட பிஜிஎம் கரகாட்டக்காரன் நினைச்சா கூட நம்ம மனசுல ஒரு இசை வரும் பாருங்க, ஒரு நகைச்சுவை இசை வரும் பாருங்க. அதே போல கூலின்னு நினைச்சா என்ன வரும்னா, யாரோ ஒருத்தவங்க மைக்கை பிடிச்சிக்கிட்டு ஓன்னு அலறி எல்லா வாத்தியங்களும் ஒரே நேரத்தை ஒழிச்சா இந்த கலந்து ஒரு இசை வரும் பாருங்க, கேட்கவே முடியாம நாராசரமா ஒரு இசையை கேட்கும் பாருங்க. அதுதாங்க இந்த கூலி படத்தோட இசை. நான் என்ன சொல்வேன், இந்த அனிருத்தெல்லாம் வந்து இசையை நல்லா கத்துக்கணும். இளையராஜா போன்ற மேதைகள் இசையமைத்த நாடு இது. ஏஆர் ரகுமான், இளையராஜா, எப்படிப்பட்ட எம் எஸ் விஸ்வநாதன், மிகப்பெரிய இசை பாரம்பரியம் கொண்ட ஒரு தமிழ் திரையுலகத்துல அனிருத்துலாம் அதெல்லாம் எதுவுமே கத்துக்காம கணினியை வச்சுக்கிட்டு எந்திரங்கள் மூலமாக இசையை தயாரிக்க முடியும்னு நினைச்சுக்கிட்டு எதோ செய்யறாங்க பாருங்க. இந்த ஒளி மாத்தி மாத்தி வருது பாருங்க, இது வந்து நம்மளோட செவித்திறனையே பாதிக்கிற அளவுக்கு இருக்கு. அனிருத் இந்த படத்துக்கோட பின்னடைவுல மிக முக்கியமான காரணம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த படத்தோட வில்லனா நாகார்ஜுன். இந்த நாகார்ஜுனோட கதாபாத்திரம் எதற்காக அமைக்கப்பட்டிருக்கிறது, அவர் யாரு, அவர் என்ன தொழில் பண்றாரு, அவர் ஏதோ சட்டத்திற்கு புறம்பா பண்றாருன்னு நம்ம யோசிச்சுக்கலாம். அவர் இவ்வளவு கொலையை எப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிறத எதுவுமே புரிஞ்சிக்க முடியல. ஆனால் நாகார்ஜுன் உருவம் இருக்கு பாருங்க, அது அன்றிலிருந்து இன்று வரை இளமை குறையாம இருக்கு. அது பார்க்கிறப்போ நம்ம மனசுல வந்து நம்ம அன்னைக்கு பார்த்த நாகார்ஜுன் இன்னைக்கு வரைக்கும் அப்படியே இருக்கிறாரேங்கிற ஒரு ஆறுதல் மட்டும் இந்த படத்தின் மூலமா கிடைக்குது. அப்ப தெலுங்குக்கு நாகார்ஜுனு, கன்னடத்துக்கு உபேந்திரா, மலையாளத்துக்கு அந்த சௌபீனு, தமிழுக்கு ரஜினிகாந்த், இந்திக்கு அமீர்கான்னு கிடைச்ச கால் சீட்டெல்லாம் ஒன்றா வச்சுக்கிட்டு ஒரு கூட்டு பொரியல், அதாவது சாப்பிடவே முடியாத சுவையில் ஒரு கூட்டு பொரியலை வச்சு தின்னு தின்னுன்னு பார்வையாளன்ட்ட திணிச்சா எப்படி வாந்தி வருமோ அப்படிதாங்க இந்த படம் இருக்கு. தமிழ் திரையுலகம் சிறு சிறு படங்களால், அழகிய கதைகளால், அழகிய காட்சி அமைப்புகளால் வளம் பெற வேண்டும் என்பதுதான் நமது நோக்கம். ஒரு படத்தை குறை சொல்லி அதன் மூலமாக வந்து பரபரப்பை ஏற்படுத்தணுங்கிறது யாரோட நோக்கமும் இல்லை. போகின்ற பார்வையாளன் அந்த கா அந்த திரைப்படம் ஏமாற்றக்கூடாதுங்கிறது ஒரு அடிப்படை அறம். கோடிக்கணக்கான ரூபாயை கொட்டி இப்படி வந்து எதுவுமே புரியாத பாடாவதி படத்தை வந்து ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு எடுத்து வச்சு அதில் சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் ரஜினி ஒரு பக்கம், உபேந்திரா ஒரு பக்கம், அமீர்கான் ஒரு பக்கம், ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு நடிகர்களை கொண்டு வந்து வலுக்கட்டாயமாக திணிச்சு ஒரு காட்சிக்கும் அடுத்த காட்சிக்கும் தொடர்பு இல்லாமல் வெறும் சண்டை காட்சிகளால் நிரப்பி ஒரு குப்பையான மசாலா படங்கள் வந்து தமிழ் திரையுலகில் வருவது இந்த திரையுலகத்துக்கே நல்லதல்ல. மேலும் மேலும் கதைகளை நம்பி படம் எடுக்காம கோடிகளை நம்பியும் உச்ச நடிகரின் கால்ஷீட்டை நம்பியும் படம் எடுத்தா இந்த கூலி திரைப்படம் போன்ற விபத்துக்கள் இங்கே நடந்து கொண்டு தான் இருக்கும். ஏற்கனவே தக் லைஃப் என்ற தலைவலியை பற்றி நம்ம பார்த்தோம். அதற்கு மணிரத்னம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டார். அதே போல இந்த கூலி திரைப்படமும் ரஜினிகாந்த் திரைப்பட வாழ்க்கையில ஏற்கனவே ஒரு காலத்தில் வரும் நாட்டுக்கு ஒரு நல்லவன், அதிசய பிறவி, ஒரு பக்கம் நல்லா ஓடிட்டு இருக்கு படம் ஓடிட்டு இருக்கிறப்ப இது போன்ற படங்கள் ரஜினியோட ஓடாத படங்கள்லாம் வரும். அதே போல இந்த கூலி திரைப்படமும் இந்த காலத்து நாட்டுக்கு ஒரு நல்லவன், இந்த காலத்து அதிசய பிறவி போன்ற படமாக தான் பார்க்க முடியும். ஆழ்ந்த அனுதாபங்கள். படத்தை இயக்கியவருக்கல்ல, இது ஒரு படம்னு நினச்சி போய் பார்க்க போகிறவங்களுக்கு. மற்றபடி ஐம்பது ஆண்டுகால தனது கலை வாழ்வில் மேன்மை உற்றிருக்கிற ஐயா ரஜினிகாந்த் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவரது அடுத்தடுத்த திரைப்படங்களாவது வெற்றி படங்களாக, நல்ல படங்களாக அமையட்டும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.